இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நாங்கள் நடத்தினாலும் ஒய்பி சி சிவனேசன் அவர்கள் கொஞ்சம் மானியம் கொடுத்து உதவி செஞ்சாங்க. இன்றைக்கி அவர் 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 சார்பாக மிஸ் அவரோட செக்ரட்டரி மிஸ்டர் முத்துசாமி வந்தாங்க. பர்ஸ்லாம் எடுத்து கொடுத்து வந்தார். இது இந்த சாம்பியன் ஆகினாங்க.
இந்த நிகழ்ச்சி
இந்த இந்த காற்பந்து விளையாட்டு போட்டியை வந்து நாங்கள் நடத்துறதுக்கு காரணம் வந்து நாங்கள் வந்து ஒரு கிளப் சுக்கான், அது நாங்கள் எக்ஸ் பிளேயர் இருக்கிறோம், வே வெட்ரன் பிளேயர், இப்போ ஃப்ரைடே எக்ஸ் பிளேயர். இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியாக நடத்துகிறோன்னா பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ வந்து நிறைய பிரச்சனை வருது. அவங்க ஆரம்பம் முடிஞ்சு ஃபார்ம் ஒன் ஃபார்ம் டூ போகும்போது நிறைய டிசிப்ளின் ப்ராப்ளம் வருது. அப்போ இதுமாரி நல்ல நிகழ்ச்சி காற்பந்து விளையாட்டு நிகழ்ச்சி நட நடத்தி அதிலேருந்து பிள்ளைங்களை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு மொட்டி மோட்டிவேஷன் கோர்ஸ் மாரி அவங்கள வந்து கைட் பண்ணுறதுக்கு ஃபார்ம் ஒன் ஃபார்ம் டூ. வணக்கம், என் பேர் இளங்கோவன், தா இளங்கோவன். இது வந்து மிஸ்டர் சந்தானதாஸ்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓகே, நாங்கள் வந்து கிளப் கிராசி மஷரக்கா செர்காஸ் ஈப்போலேருந்து பேசுகிறோம்.
சிறக்க
ஒரு இன்றைக்கி வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். அதாவது காற்பந்து தமிழ் பள்ளி இடையில காற்பந்து. இந்த காற்பந்து வந்து இந்த வாட்டி வந்து கிந்தா வட்டாரத்தில் உள்ள டீம் விளாண்டாங்க. இன்றைக்கி வந்து ஃபைனல் ஃபைனல்லேருந்து இன்றைக்கி டேக் கே கேடிஎம் ஃபீல்டில் விளாண்டோம். அதில் வந்து கிளிபாங் ஸ்கூலில் தமிழ் பள்ளி வந்து சாம்பியன் ஆகினாங்க. இந்த இந்த காற்பந்து விளையாட்டு போட்டியை வந்து நாங்கள் நடத்துறதுக்கு காரணம் வந்து நாங்கள் வந்து ஒரு கிளப் சுக்கான், அது நாங்கள் எக்ஸ் பிளேயர் இருக்கிறோம், வே வெட்ரன் பிளேயர், இப்போ ஃப்ரைடே எக்ஸ் பிளேயர். இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியாக நடத்துகிறோன்னா பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ வந்து நிறைய பிரச்சனை வருது. அவங்க ஆரம்பம் முடிஞ்சு ஃபார்ம் ஒன் ஃபார்ம் டூ போகும்போது நிறைய டிசிப்ளின் ப்ராப்ளம் வருது. அப்போ இதுமாரி நல்ல நிகழ்ச்சி காற்பந்து விளையாட்டு நிகழ்ச்சி நட நடத்தி அதிலேருந்து பிள்ளைங்களை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு மொட்டி மோட்டிவேஷன் கோர்ஸ் மாரி அவங்கள வந்து கைட் பண்ணுறதுக்கு form one form two remove போகிற போது கைட் பண்ணுறது மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஒரு ஸ்டார்டிங்காக இருக்குது. ஓகே, இன்றைக்கி வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நாங்கள் நடத்தினாலும் ஒய்பி சி சிவனேசன் அவர்கள் கொஞ்சம் மானியம் கொடுத்து உதவி செஞ்சாங்க. இன்றைக்கி அவர் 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 சார்பாக மிஸ் அவரோட செக்ரட்டரி மிஸ்டர் முத்துசாமி வந்தாங்க. பர்ஸ்லாம் எடுத்து கொடுத்து வந்தார். இது இந்த இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம வந்து இதை ஒரு ட்ரையலாக செய்கிறோம். ஏன்னா இந்த இதாக எங்கள் எங்கள் கிளப் வந்து ரெண்டு வருஷமாக இருக்குது. அடுத்த அடுத்த வருஷம் அடுத்தடுத்த வருஷத்தில் பேராக் நிதியில் ரீதியில் நடத்தலான்னு ஒரு இது இருக்குது. எங்கள் நோக்கம் ஒன்று தான், அதாவது நம்ம தமிழ் ஸ்கூல் பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க வந்து ஸ்டாண்டர்ட் சிக்ஸ் ஆறாம் வரைக்கும் நல்லா கட்டொழுங்கோட இருக்காங்க. ஆனால் ஃபார்ம் ஃபைவ் எஸ்பிஎம் வர வர வரையில் என்ன ஆகுதுன்னு தெரியல. ரொம்ப பேர் வந்து சரியாக படிப்பும் நடவடிக்கையும் சரியில்லாத இருக்குது. அது அதுக்கு வந்து நம்ம ஒரு நம்ம நம்மளாம் ஒரு வெட்ரன் பிளேயர், நம்மளுக்கு நிறைய அனுபவம் இருக்குது, நிறைய துறையில் இருக்கோம். இந்த நம்மளோட அனுபவத்தையும் இதுவும் கல்வியும் அவங்களுக்கு அவங்கள கூப்பிட்டு அவங்கள வந்து அவங்க ஃபேமிலி கூட பேசி மேபி அவங்களுக்கு என்ன வேறு என்ன பிரச்சனை இருக்கலாம். ஓகே, ஒரு நல்ல எதிர்காலத்துக்கு அவங்க ஒரு நல்ல தொழிலுக்கு போகிற வரைக்கும் நம்ம கைட் பண்ணலாம் நினைக்கிறோம். அதுதான் நம்மளோட மெ மெயின் நோக்கம். நன்றி.